ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. எதுக்கு நான் இப்படி பேசிகிட்ருக்கேன்னு உங்களுக்கு தெரியாது. இப்போ ஒருத்தவங்க வந்து என்னை பற்றி வீடியோ போட்டிருக்காங்க. இந்த பெண்ணிற்கு, அதுவும் நம்ம நேம் மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க தமிழ்ல, இந்த பெண்ணிற்கு இதுதான் பொழப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி நானும் ஒன்று கேட்கணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னை பார்த்து கேட்டிருக்காங்கல்ல, நான் கேட்குறேன், இவங்களுக்கு இதான் பொழப்பான்னு நான் கேட்குறேன். அவங்களுக்கு சொல்ல முடியுமா? ஒருத்தவங்களை வந்து ஒருத்தவங்களோட கஷ்டம் தெரியாமல் அவங்க நடிக்கிறாங்க, சரி நடிக்கிறாங்க அப்படி இப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்புறம் என்னோடய சப்ஸ்கிரைபரை வந்து வீடு பார்த்து தர சொல்கிறீங்க, அவங்களுக்கு முடியலை. நீங்கள் என்னைய பற்றி வீடியோ போடுறீங்க இல்லையா, உங்களால் முடியும்ல எனக்கு வீடு பார்த்து தர? இல்லைன்னா என்னை பற்றி வீடியோ போடாதீங்க, சரியா? நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், உங்களால் ஹெல்ப் பண்ண முடியலல்ல, எதுக்கு அப்படியா நடிக்கிறாங்க, கண்ணீரே வரலை. நான் அழுதது உண்மையா இல்லையா, நான் சொல்கிறது உண்மையா இல்லையான்னு அந்த ஆண்டவனுக்கு தெரியும், சரியா? மற்றவங்களுக்கு நான் தெரியணும் அப்படின்னு நான் விரும்பலை. எனக்கு அழுக வந்துச்சு, நான் அழுதேன், சரியா? எல்லாத்துக்கும் எல்லாம் வரும், கோவம் வரும், அழுக வரும், சந்தோஷம் வரும், எல்லாமே வரும். வாழ்க்கையில் எல்லாமே தானே வருது. அதே மாதிரி தான் நான் வந்து சோசியல் மீடியாவில் இருக்கேன், எனக்கு என்னென்ன நடக்குதோ அதை வந்து நான் சொல்கிறேன். அதை பற்றி உங்களுக்கு என்னங்க? ஆ, நீங்கள் இல்லாத இதெல்லாம் சொல்லிகிட்ருக்கீங்க. நான் நடிக்கிறேன், எனக்கு நீங்கள் தான் என்கிட்ட ஃபோனில் பேசிகிட்ருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், நல்லாவே தெரியும், சரியா? அதனால் நீங்கள் வந்து இனி ஃபோன் பண்ணால் நான் எடுக்க மாட்டேன், சரியா? ஏன்னா என்கிட்ட ஒரு மாதிரி பேசுகிறது, இந்த வீடியோவில் ஒரு மாதிரி பேசுகிறது, அதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. எப்பவும் ஒரே மாதிரி பேசுகிறவங்கள தான் எனக்கு பிடிக்கும். வே மாற்றி மாற்றி பேசுகிறவங்கள வந்து எனக்கு பார்த்தாலே இரிட்டேட்டிங் ஆகும். அதனால் நீங்கள் எப்படியும் இப்போ கேலி பண்ணி தான் போட போகிறீங்க. அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் கேட்கணும்னு நினச்சேன். இதுக்கப்புறம் அந்த நம்பர்லேருந்து கால் வந்துச்சுன்னா நான் எடுக்க மாட்டேன். இதை மட்டும் மெயினாக அந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிறேன்.